பிரித்தானியாவில் 6,000க்கும் மேற்பட்ட வங்கி கிளைகள் மூடல், பயன்பாட்டிற்கு வரும் மொபைல் பேங்கிங் துறை. பிரித்தானியாவில் கடக்கும் 9 ஆண்டுகளில் 6,000க்கும் மேற்பட்ட வங்கி கிளைகள் மூடப்பட்டுள்ளன என்பதனை காட்டும் புதிய தரவுகள் வெளியாகியுள்ளன. 2015 முதல் 6,161 வங்கி கிளைகள் மூடப்பட்டுள்ளதாக விச் வெளியிட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் மூடப்பட்டுள்ள கிளைகள் மொத்த வங்கி வலையமைப்பின் 62% ஆகும். பிரித்தானியாவின் யார்க்ஷயர் மற்றும் ஹம்பர் பகுதிகளை மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. அங்கு வங்கி கிளைகள் குறைந்த எண்ணிக்கையிலேயே உள்ளன. இப்பகுதியில் 5.6 மில்லியன் மக்கள் வசிக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு சேவை செய்யும் வங்கி கிளைகள் வெறும் 248 மட்டுமே இருக்கின்றன. இது 1 லட்சம் மக்களுக்கு 4.4 கிளைகள் என்ற விகிதமாகும். இதன் விளைவாக ஒவ்வொரு யார்க்ஷயர் குடிமகனும் 22,557 பேருடன் ஒரு கிளையை பகிர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். 2015 ஜனவரியில் யார்க்ஷயர் மற்றும் ஹம்பர் பகுதியில் 728 கிளைகள் இருக்கின்றன. அது 1 லட்சம் மக்களுக்கு 13 கிளைகள் என்ற அளவாக இருந்தது. ஆனால் பின்னர் இவற்றில் 2 முக்கால் பகுதி கிளைகள் மூடப்பட்டு 480 கிளைகள் குறைவடைந்துள்ளன. இதனால் 56 பகுதிகளில் வெறும் ஒரு கிளை மட்டுமே இருந்து வருகிறது. வங்கி கிளைகள் மூடப்பட்டதில் உள்ளூர் சமூகங்கள் பெரும் பாதிப்பை சந்திக்கின்றன. குறிப்பாக முதியோர்கள், குறைவான வருமானம் கொண்டவர்கள், உடல்நிலை பிரச்சினையால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆகியோர் இதனால் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். இந்த பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு அண்மையில் புதிய விதிகள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இந்த விதிகள் ஒரு கிளை மூடுவதற்கு முன்பு அந்த பகுதியில் உள்ள மக்களின் பண தேவைகளை பரிசீலிக்க வங்கிகளுக்கு கட்டாயமாகின்றன. விச் பத்திரிகையின் துணை ஆசிரியர் சாம் ரிச்சர்ட்சன், வங்கி கிளைகள் மூடுவதால் உள்ளூர் சமூகங்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகின்றன. இனி மொபைல் பேங்கிங் துறை வளர்ச்சியடைவதை வங்கி மேலாளர்கள் பரிசீலிக்க வேண்டும் என்றார்.